புத்தகங்கள் இல்லாத அறை இருட்டறை. திருவண்ணாமலையில் நடைபெற்ற நூலக வார நிறைவு விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் பேச்சு. திருவண்ணாமலை மாவட்ட மைய நூலகத்தில் 57வது தேசிய நூலக வார நிறைவு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நூலகர்களுக்கு விருதுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட நூலக அலுவலர் வள்ளி, மாநில மூத்தோர் தடகள சங்க துணைத் தலைவர் கார்த்திவேல்மாறன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒருவர் சொல்லுகின்றதை பல்வேறு காலகட்டங்களில் பனையோலையில் எழுதியிருந்தோம், செப்பேடுகளில் எழுதியிருந்தோம், பட்டுத்துணியில் எழுதியிருந்தோம், கற்பாறைகளில் வடித்திருந்தோம். முதலில் நுகர்ந்து பார்ப்ப வாசகர்கள் நிறைய பேர் இங்கு இருப்பார் இல்லையா? அதனுடைய மனம் வேறுதான். புத்தகத்தை வாங்குகின்ற போது ஒரு அறிவு பெட்டகத்தை நாம் வாங்கி வருகின்றோம். ஒரு மனிதனுடைய அனுபவத்தை வாழ்க்கை ஃபுல்லாக, வாழ்க்கை நிறைவாக கடந்து வந்திருக்கின்ற பாதையை நாம் கொண்டு வந்து சேர்க்கின்றோம். ஒவ்வொரு மனிதரும் ஒரு தலைமுறையில் பெற்ற அனுபவத்தை ஒரு புத்தகத்தில் வடித்து தருகின்ற பொழுது அந்த அனுபவம் நம் வாழ்க்கையை சமப்படுத்துகின்றது.